Um, Good afternoon, Doctor Ramanathan Archuna. Um, உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தெரியும், அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு முக்கியமான உணர்ச்சி பூர்வமான ஒரு லைவ், அதாவது மக்கள் வந்து சந்தோஷப்படுகின்ற ஒரு லைவ், தமிழர் என்று சொல்லிக்கொண்ட ஒரு லைவ். என்னென்றால் என்னுடைய அரசியல் கட்சியை வந்து நான் அறிவிச்சிருக்கேன். அதனுடைய பேர்கள் பேர் வந்து நாங்கள் ஃபுல்லாக பஃப்ராண்டு போட்டிருந்த இந்த மீனிங் வந்து பீப்புள்ஸ் ஆக்ஷன் ஃபோர் ஃப்ரண்ட்ன்றது. அது சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். என்னுடைய தேசிய தலைவர் வச்ச பேர், எங்களோட தமிழ் விடுதலை புலிகள் என்ற இயக்கத்தின் பேர் வந்து காலங்காலமாக மாறின மாதிரியே எங்களோட பஃப்ராண்ட பேரையும் மோடிஃபை பண்ணக்கூடிய தேவையாண்டு இருக்கு. முக்கியமான விஷயத்துக்கு நேர வாரன். உணர்ச்சி பூர்வமான ஒரு லைவ். ரைட், இது இந்த கன்செப்டை மற்ற அரசியல்வாதிகளும் கொப்பி அடிப்பினவன் நினைக்கிறேன். ஸோ அதால வந்தது. இப்போ ஒரு கோல் ஒன்று வந்தது, எனது அதர் ஃபோன். இப்போ ஒரு கோல் ஒன்று வந்தது. அந்த கோலுக்கு பிறகு நான் முதலே நினைச்ச விஷயம், நான் இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், போரால பாதிக்கப்பட்ட எங்களுடைய அக்கா, அண்ணா, தம்பி, சகோதரங்கள் எல்லாரையும் பார்த்து போட்டு தான் இந்த அரசியல் பயணம் அடுத்த பக்கத்துக்கு போவோம். அப்ப என்ன தமிழா இல்லையான்னு சொன்னவங்க பரவாயில்ல, சங்குக்கு நான் வாக்களிக்க வேண்டாம்னு சொன்னதுக்காண்டி, அது நின் சங்கோட நின்றாக்கள் பிள்ளை என்று தான் வாக்களிக்க வேண்டாம்னு சொன்னான். Anyway, that is past is past, we won the match. அதை பற்றி கழிச்சு வித்தியாசம் இல்லை. என்னுடைய அரசியல் கட்சியில வந்து மிக முக்கியமான பதவியிலையும், அது தவிர கிளிநொச்சியில இருந்தும் கிளிநொச்சியில இருந்து இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் வந்து என்னோட கேட்க போறது என்னோட ரெண்டு வயசு கூடின அக்கா ஒரு ஆள். மூன்றாவது கண்டஸ்டன்ட் உங்களுக்கு நான் சொல்றேன். என்னோட ரெண்டு வயசு கூடின அக்கா, அவ வந்து ஒரு டிஃபரெண்ட் ஏபிள், டிஃபரெண்ட் ஏபிள்னா உங்களுக்கு விளங்கும். என்னுடைய முன்னாள் போராளி. அவாக்கு வந்து ரெண்டு கண்களும் தெரியாது, மற்றது ஒரு கையும் இல்லை. எனக்கு அது நான் இதை சிரிச்சு கொண்டு இந்த லைவ் சொல்றதுக்குரிய காரணம், நாளைக்கு இது அழுகிறார் வைத்தியர் நேரலையில் அழுகிறார் என்று தம்பி ஜிஎல் தர்ஷன் வந்து எல்லாரும் பார்க்கணும்ன்றதுக்காண்டி நீங்கள் போடுவீங்க. ஸோ நான் அதை போடல. நான் எப்பவுமே சிரித்த முகத்தோடு தான் இருக்கிறேன். இன்றைக்கு நூற்றி இருபத்தேழாவது நாள். ஸோ அந்த அக்காவைத்தான் மூன்றாவதாக சூஸ் பண்ணியிருக்கேன் நான். பேரெல்லாம் சொல்லிடாது. She's an educated woman. எல்லாரும் சொல்லுவீங்க, நீங்க அந்த educated educated என்று சொல்றீங்களா? Yes, she is an educated woman. She is a pass out of University of Jaffna. Um, uh, she uh, she can't see uh, herself. அவ வந்து பார்க்கல, அது ஒரு கையில். பட் எங்களுக்காண்டி ஒரு காலத்துல உயிரும் இல்லை அது மேல, அதாவது வந்து ஆனரவு அடிபாடு ரெண்டாயிரம் ஆண்டு அக்கா எனக்கு சொன்ன விஷயம், மைண்ட்ஸ் கிளியர் பண்ண போய்க்கல, கண்டென்ட்டும் போயிட்டுது, கையும் போயிட்டு.
அஹ் மற்ற அரசியல் கட்சியில் கூட இதை கொப்பி அடிக்க பார்க்கலாம். அஹ் நான் வந்து சில பேருக்கு அடிச்சுனா இவர் என்பிபி என்பிபி என்று சப்போர்ட் பண்றார், அஹ் அனுரகுமார திசாநாயக் இவர் தெரியுமான்னு சொல்லி இந்த எல்லா விஷயத்துக்கும் க- பதில் சொல்ல தேவையில்லை தான் என்றாலும் நான் சொல்றேன். அஹ் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், தொண்ணூற்றி ஒன்பது வீதமானது என்னுடைய அரசியல் பயணம் நான் யார் சார்ந்ததாகவும் இருக்காது, என்னுடைய சார்ந்ததாகவே இருக்கும், இளைஞர்களுடைய அஹ், அரசியல் பயணமாக இருக்கும் என்று சொ- சொன்னேன். ஸோ இந்த மூன்றாவது கண்டஸ்டன் கண்டஸ்டன் வந்து எங்களோட போராளி அக்கா அவரால், அவருக்கு ரெண்டு கை கண்களும் தெரியாது, அஹ், ஒரு கை தான் இருக்குது, டிஃபரெண்ட் ஏபிள். ஸோ நாங்கள் அதையே பாராளுமன்றம் கூட்டிக் கொண்டு போனால் தான் நான் சொன்ன பெண்கள் பிரதிநிதித்துவம் எப்பவுமே இருக்கின்றதான் உங்களுக்கு சொன்னேன். ஆம், ஆஹ், நாங்கள் அவையோட பாராளுமன்றம் போனால் தான் எங்களோட வ- நெஞ்சில இருக்கிற வலி தெரியும், எங்களுடைய வரலாறு தெரியும். ஆஹ், அவ அவர்கள் கதைக்கின்ற போது ஆஹ், ஆஹ், எங்களுடைய சகோதர மொழி பேசுகிறவர்களுக்கு எங்களுடைய துன்பங்கள் தெரியும், நாங்கள் கடந்து வந்த பாதை தெரியும். ஜனாதிபதிக்கு அது வலிக்கும். ஏன்னா தன்னுடைய சகோதரத்தையும் கொண்டிருக்காங்க ஒரு காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பட்லாந்து படுகொலையில. சோ ஜனாதிபதிக்கு அது வலிக்கும். அது தவிர எங்களுடைய அந்த சில பேர் இருக்கிறான் தான் இந்த கோயில்ல சங்கு வைக்கிறதால சங்குக்கு போட்டதாலையும் அஹ் மற்றது சங்கம் தானே எல்லாம் தானே என்று போட்டார்களும் அப்படி அவைக்கு அஹ் மற்றது சில பேர் சொல்லியிருக்கிறோம். எனக்கு கால் பண்ணி சொன்னவ தம்பி டயரையும் திசகாட்டியையும் பார்க்க எனக்கு ரெண்டும் ஒரே மாதிரி தெரிஞ்ச ராசா, அதெல்லாம் நான் ரெண்டுக்கும் போடையில சேர்ந்து பார்த்தேன். நாங்க வளமையா பாவிக்கிற டெலிஃபோன் தானே, அப்ப வளமையா பாவிக்கிறதுக்கு போட்டு விட மாட்டோம், டெலிஃபோனுக்கு போட்டாக்களும் இருக்கணும். ஆம், அதே மாதிரி கல்குலேட்டர் மாடர்ன் ஸ்மார்ட் போனுக்கு போட்டா நல்ல தானே என்று போட்டு கால்குலேட்டருக்கு போட்டான்னு சொல்லியிருக்கணும். நாங்கள் ஒரு புத்திசாலி சமூகம், மிகவும் புத்திசாலி சமூகம். என்னுடைய ஃபேஸ்புக்கில் வர கொமெண்ட்ரியில பார்க்க உங்களுக்கு தெரியும், தலைமையர் வெட்டுக்களும் ஆக்களும். ஓகே, நான் நல்ல விஷயத்தை சொல்ல வந்தேன். முதலாவது என்னுடைய அரசியல் கட்சியில மூன்றாவது கண்டஸ்டன்ட் ஒரு டிஃபரண்ட்லி ஏபிள் அக்கா, ஆம், என்னோட ரெண்டு வயசு தான் கூட. ஸோ நாங்கள் அவாவை, ஆம், நான் அவாவை டிசைட் பண்ணியிருக்கிறேன் எடுக்கிறதா. கண்டஸ்டன்ட் தாராளமாக தாராளமாக இருக்கணும். அதே மாதிரி ஆஹ், பாப்போம் பாப்போம். ந- உங்களுக்காண்டி போராடினாக்களை நீங்கள் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறீங்களா? உங்களுக்கு போராடினாக்கள் பிள்ளைகளை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறீங்களா? அல்லது வந்து ஆஹ், அல்லது கவலையா இருக்கு, லைவ்ல அழக்கூடாது. ஸோ இப்போ இப்பதான் கேட்டு வந்தேன் நான் அவ கதைக்கிறத. அஹ் இப்பவே போய் பார்க்கணும் மாதிரி இருந்தது. அப்போ சொன்னா இல்ல இரவு அஹ் டாக்டர் நீங்கள் வராதீங்கோ, அஹ் வந்த ஆட்கள் வித்தியாசமா கதைப்பினம். அஹ் நான் சொன்னேன், இல்ல அஹ் நான் ஏதாவது கேர்ள்ஸ் ரெண்டு பேரை கூட்டிட்டு வரனாக்கா போய் வந்து பார்க்கணும், நீங்கள் நான் டிசைட் பண்ணிட்டேன், whether you like it or not I have decided. அப்ப அந்த அக்கா தான் கால் பண்ணி கேட்டா, எங்களை மாதிரி ரெண்டு பேரை பார்லிமெண்ட்டுக்கு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அப்பதான் அஹ், இப்ப இந்த அரவிந்த் அரவிந்த் ஹா ஹான்னு சிரிக்கிற சிலதுகளும் வந்து நாங்கள் தமிழர் வந்து பேண்டு பெற்ற பிள்ளைகள் தான். அஹ் அப்படி தமிழத்த பிள்ளைகள் தான் நாங்கள், அஹ் அதாவது கஷ்டப்பட்டு பெற்ற பிள்ளைகள் தானே அரவிந்த் அரவிந்த் என்ற. அப்ப இப்படியான ஆட்களுக்குள்ள தான் அரசியல் செய்கிறோம். என்றதை ஜோதிச்சு கொள்ளுங்க. ஆம், என்ன செய்யறது, நாங்கள் இப்படியான சமூகத்தை தான் திருத்த வேணும் என்ற ஆசையில முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஆம், அந்த ஒரு முன்னாள் போராளி அஹ், ரெண்டாயிரமாம் ஆண்டு வந்து அஹ், ஆனரவு அஹ், ஆஹ் ஆனையிறவு அஹ், அடிவாரத்துல வந்து மைண்ட்ஸ் கிளியர் பண்ணிக்க அஹ், கண்ணும் போய் ஒரு கையும் போனோன்னு சொன்னவா, அவ கம்ப்யூட்டர் எல்லாமே பாய்ப்பேன்னு சொல்லி சொன்னவா, அவ அவள் இல்லாம இருப்பேன்னு சொன்னவா, இந்த மாதிரி பண்ணல. ஸோ கேட்க ஒரு மாதிரி இருந்தது. நான் சொன்னேன், அக்கா நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்களே. அவ சொன்னா தன்னை அனுப்ப வேண்டாம், தன்னை மாதிரி யாராவது ஆக்களை அனுப்ப மாட்டோம். அப்ப நான் சொன்னேன், இல்லை, ஆம், நான் டிசைட் பண்ணிட்டேன், நீங்கள் வாரீங்கள், ஸோ we are கோயிங்னு சொல்லி அஹ், கிளிநொச்சியில வந்து அப்ப நாங்கள் யாழ்ப்பாணத்துல ரெண்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம், நானும் மயூரனும் கேட்போம் வந்து. அதே நேரம் அஹ், கிளிநொச்சியில முதலாவது அஹ், என்னுடைய கண்டஸ்டன்ட் வந்து நான் உங்களுக்கு ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறேன். ஸோ அவ தான் நாங்கள் என்னுடைய கிளிநொச்சியில கிளிநொ மொத்தமாக கிளி நீங்க தேர்தல் மாவட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடிவா விளங்கும். ஆம், அஹ், தேர்தல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆம், அஹ், யாழ்ப்பாணமும் கிளிநொச்சியும் ஒரு தேர்தல் மாவட்டம். அஹ், அதே மாதிரி வந்து ஆம், அஹ், வன்- வன்னி மாவட்டத்துக்கு தேர்தல் மாவட்டத்துக்கு வர்றது வந்து அஹ், மன்னார், அஹ், அது தவிர ஆம், வவுனியா, கிள முல்லைத்தீவு. ஸோ யாழ்ப்பாணத்துல மூன்றாவது அஹ், ஆளையும் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். அப்ப அந்த வயசு காட்டிக்கு முப்பத்தெட்டு வயசு திருப்பி இப்படித்தானே கதை நம்ம தானே எங்க நாட்டில் வேலை. ஸோ என்ன சபேசன் சொன்னாங்கடாப்பா ஆச்சுன்னா நான் தமிழ்ல இருந்து விரட்டி போயிடுவார், அஹ், நான் வந்து சிங்கள வந்த கைக்கூலியெல்லாம் வந்துருவேன் எல்லாம் சொன்னீங்களாப்பா. நான் அப்பவும் சொன்னேன், என்ன புரிஞ்சு கொள்றதுக்கு முதல்ல காலம் செல்லும், அந்த காலம் செல்லும் வரைக்கும் நான் இருக்கிற தெரியாது. எனிவே இந்த மூன்றாவது கண்டிஷனை போட்டிருக்கேன். அடுத்தது இன்னொரு விஷயம் ஒன்று நான் உங்களுக்கு முக்கியமா சொல்லணும் என்னென்றால், அஹ், அஹ், இன்னொரு விஷயம் வந்து ஆம், அஹ், ஒரு லிஸ்ட் ஒன்றுதாரன் அவையில வந்து நாங்கள் அஹ், வந்து இலங்கையை விட்டு போக விடாம தடுப்போம் முதலாவது வேலை. ஸோ அதுக்குரிய வழக்கு நாளைக்கு போடப்படும். அந்த லிஸ்ட்டை சொல்றேன் உங்களுக்கு. எங்களுடைய முன்னாள் கௌரவ அஹ்,